வணக்கம் maruthiruvar Media, நான் உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமுதி பக்கத்தில் வந்து புதுக்கோட்டை. அதாவது வந்து நீங்கள் புதுக்கோட்டைன்னு தஞ்சாவூர் அந்த லைனு அந்த புதுக்கோட்டைக்கு போயிடக்கூடாது. இங்கேயே ஒரு புதுக்கோட்டை இருக்குது. அதாவது வந்து கமுதி பக்கம். எப்படி சொல்கிறதுனா நல்லாவே சொல்லுவோம், குமுதி. ஸோ கமுதி, குமுதி கிடையாது, கமுதி. கமுதினால எல்லாத்துக்குமே தெரியும். கமுதி பக்கத்தில் வந்து புதுக்கோட்டை. இந்த புதுக்கோட்டையில் வந்து மிகப்பெரிய ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த கோயிலில் வந்து கிடா வெட்டுவாங்க. அதாவது குலதெய்வ வழிபாடு தான். எல்லா சமூக சமூகத்தினரும் வந்து ரெட்டை கடா வெட்டுவாங்க. ரெட்டை கடான்னா அப்போ எத்தனை பேருன்னு பார்த்துக்கோங்க. இத்தனை பேர் ரெட்டை கடா வெட்டுறாங்கன்னா ஆயிரத்துக்கு மேலேயே கடா வந்து வெட்டுவாங்க. அப்போ வெட்டுறப்போ வந்து இந்த பார்த்தீங்களா, காலையில் நாலு மணிலேருந்து இன்னமும் வெட்டிக்கிட்டே இருக்காங்க இந்த கடாயை. கிடா வெட்டு நடந்தாலும் நம்ம பொங்கல், அதாவது தாய் குலங்கள் வந்து அந்த பொங்கல் வைக்கிறதே அந்த அழகு. அந்த சைடில் வந்து கருப்பனுக்கும் அந்த குல தெய்வத்துக்கு வந்து பொங்கல் வச்சு குல குலவை போட்டு அது அது பெரிய, அதை பார்த்தாலே ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது போன்று தான் இதை பாருங்கள். இது பூராமே வந்து காலையில், அதாவது அதிகாலை நாலு மணிலேருந்து இந்த கிடா வெட்டு நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்துக்கு மேலேயே கிடாக்கள் வெட்டப்படுகின்றன. இது பெரிய, அதாவது எது இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த கோயில் திறக்கிறாங்க. இந்த கிடா வெட்டுறப்போ வந்து நல்லா நல்லா தெரிஞ்சுக்கணும், மக்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த கிடா வெட்டினதுக்கப்புறம் இந்த அப்படியே எப்படி சொல்கிறதுனா, அந்த ரத்த வெள்ளமாக இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாக ரத்த வெள்ளமாக இருக்கும். அப்போ வந்து இவங்கெல்லாம் இந்த முடிஞ்சதுக்கப்புறம் யாருமே இந்த பக்கமே வரமாட்டாங்க. ஏன் அப்படின்னா அது அங்கே உள்ள பெரியவங்களாம் சொன்னது. அதாவது எப்படி சொல்கிறது, அந்த சாமிகள் வந்து வேட்டையாட வரும் நிறையா இது சொன்னாங்க. அந்த ரத்த வாடைக்கு வந்து வேறு மாதிரி வரும், அதனால் வந்து யாருமே இந்த பக்கம் போக மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதனால் வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த பூஜைகள்லாம் இந்த கோயிலே திறப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது என்னடா ஒரே இடத்துல வெட்டுறாங்கன்னு நினைக்காதீங்க. அது பக்கத்துலேயும் கோயில் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயும் கோயில் இருக்குது. அங்கெல்லாம் எல்லா இடத்துலையுமே அந்த வந்து காவு, அதாவது காவு கொடுக்கறதுக்கு அந்த வந்து கிடாக்களை வந்து வெட்டுறாங்க. ரெட்டை கடா தான், அதாவது வந்து ஒரு கடா கிடையாது, ரெட்டை கடா வந்து வெட்டுறாங்க. இந்த பாருங்கள் எத்தனை கடா இருக்காங்க. அப்படியே அவங்கவுங்க கடா, இப்போ ரெட்டை கடா வெட்டுறாங்கன்னா அந்த ரெட்டை கடா வந்து அவங்கவுங்க பார்த்துக்குருவாங்க. அவங்க வந்து எடுத்துகிட்டு போய் அவங்க சொந்தக்காரவங்களுக்கு எல்லாத்துக்குமே சமைச்சு அவங்க படையல் வச்சு, அதாவது தெய்வம் அவங்க குலசாமிக்கு குலதெய்வத்துக்கு படையல் வைத்து அதுக்கப்புறம் வந்து அவங்க எல்லாத்துக்குமே வந்து அன்னதானம் மாதிரி போட்டுக்கிடுவாங்க.
இப்போ தெய்வத்துக்கு கிடா வெட்டுறாங்க அப்படின்னா அந்த தலையை வந்து அதை உழுக்குனோடனே மஞ்சள் தண்ணி தெளிப்பாங்க. அந்த மஞ்சள் தண்ணியை தெளிச்சோடனே உழுக்குனோடனே வெட்டுவாங்க. இப்போ அந்த படத்துலலாம் பார்த்துருப்பீங்க, சிவாஜி படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் தண்ணியை அதை தெளிக்கிறப்ப வந்து விஜய் போய் உள்ளே நுழைவாப்புல. அந்த விஜய் நு நுழையிறப்ப வந்து இந்த மாதிரி ஆட்டை வெட்டக்கூடாது அப்படி இப்படின்னுவாப்புல. ஆட்டை வெட்டக்கூடாது, இவனை வெட்டணும்டா அப்படின்னு என்ன என்னென்னமோ போட்டு அந்த தலையை மட்டும் இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அது மாதிரி தான் இப்போ இந்த ஒரு ஆடு வந்து எல்லா ஆடுமே வந்து ரெட்டை கடா வந்து வெட்டிக்கிருக்காங்க. ரெட்டை கடா வெட்டுறப்போ வந்து ஆனால் இவங்க ஒத்த கடா வெ வெட்டி அந்த ஒத்த கடா வந்து விட்டுருப்பாங்க போல். அந்த ஒத்த கடா வந்து தலையை ஆட்டுவன, ஏன்னா இத்தனை கடாவை பூரா பார்த்துருச்சு. அதாவது இத்தனை கடாவை பூராமே என்னடா தலையை பூரா நம்ம இனத்தை பூரா வெட்டுறாங்க அப்படின்னு கா அதாவது இது வந்து ஒரு சாமிக்கு படையல் வைக்கிறாங்க. அந்த படையல்னால இது பண்ணுறதுனால இந்த அதாவது ஆடு என்ன நினச்சிருக்கோம், ஆகா நம்ம இனத்தை பூரா வந்து வெட்டிக்கிருக்காங்க, நம்மளுக்கு இதே கதிதான். அப்போ அது வந்து பார்த்துருச்சு, ஆரம்பத்துலேருந்து இப்போ கவனிச்சு உத்து பார்த்துருக்கு. அதாவது ஆஹா நம்ம வந்து தலையை இது பண்ணிடக்கூடாது, இல்லைன்னா நம்மளை வெட்டிடுவாங்க அப்படின்ட்டு எவ்வளவோ அதாவது திண்ணூறு போட்டு பார்த்துருக்காங்க. எல்லாம் தண்ணியை ஊற்றி இந்த பாருங்கள் காதில் காதில் வந்து தண்ணி ஊற்றுவாங்க. அதே மாதிரி இந்த இப்போ காதில் வந்து தண்ணி ஊற்றுறாங்க பார்த்தீங்களா. இதில் காதில் தண்ணி ஊற்றுனா எப்படியா அந்த குளுந்து வந்து தலையை உலுக்கிட்டா அப்போ வெட்டி ப படையலுக்கு இது பண்ணிடுவாங்க. அது ஆஹா கடைசி வரைக்குமே, அதாவது கடைசி வரைக்குமே அது ஆ நான் குலுக்க மாட்டேன் பார்த்தீங்களா எப்படி, ஆஹா ஏண்டா என்னடா நான் யார் அப்படின்ற மாதிரி அதாவது அந்த தலையை வந்து குலுக்கவே கிடையாது. இன்னமும் அவங்க பூராமே ஏதேதோ பண்ணி பார்க்குறாங்க. அதாவது விபூதி போட்டு பார்க்குறாங்க, சாமியை ஐயோ எங்கள் படையலை ஏற்றுக்கிற மாட்டியா அப்படின்ற ஆட்டுக்காரவங்க வந்து அந்த ஆட்டை வளர்த்தவங்க வந்து ஐயோ சாமியை என்ன குத்தம் பண்ணேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் புலம்பிக்கிருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. சாமியை கும்பிட்டு விபூதி போட்டு தண்ணி காதில் ஊற்றி குளிர வச்சு மஞ்சள் தண்ணியை காதில் ஊற்றி ஏதோ பண்ணிக்கிருக்காங்க. ஆனால் அதுக்கெல்லாம் மசைய மாட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த ஆடு வந்து நின்றுக்கிட்டே இருக்குது. அவங்களும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தீங்களா அப்படியே ஆடு வந்து அப்படியே லைட்டாக அப்படியே தலையை ஆ அப்படின்ட்டு, ஆனால் அந்த குழுக்கள் வந்து அது பண்ணவே இல்லை. அந்த காதில் தண்ணி ஊற்றுறதெல்லாம் அப்படியே லைட்டாக லைட்டாக அதை ஆட்டாமல் அந்த குலுக்காமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா. அதுதான் அந்த ஆடு வந்து, ஏன்னா ஆயிரக்கணக்கு ஆடை வந்து வெட்டி போட்டதெல்லாம் பார்த்துருச்சு. அது நாலு மணிலேருந்து விடிய காலம் நாலு மணிலேருந்து அந்த ஆடு வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த ஆடு வந்து பார்த்துருக்கும்ல, ஐயோ என்னடா நம்ம இனத்தை பூரா வெட்டுறாங்க அப்படின்றது பார்த்துக்கிட்டே இருந்திருக்கும் போல். ஆஹா இதே இந்த குலுக்குனா வெட்டிடுவாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஆடுக்கு தெரிஞ்சு வச்சு இங்கே ஒரு இன்ன வரைக்குமே பாருங்க அப்படியே தான் நிற்கும். அவங்களும் அந்த உறவினர்கள் அந்த ஆட்டை சாமிக்கு வந்து படையலுக்கு வந்து அந்த காணிக்கைக்காக வளர்த்தவங்கெல்லாம் ரொம்ப சாமியை வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒருத்த பெண்ணெலாம் அழுதுட்டாங்க, பக்கத்தில் நின்றுருந்தாங்க. அந்த பெண்ணெலாம் அழுதுருந்தாங்க. அப்போ அழுகிறப்ப வந்து காதில் மஞ்சள் தண்ணி அந்த காதில் தான் ஊற்றி ஊற்றி பார்க்குறாங்க. இன்னமும் அந்த ஆடு வந்து நான் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்றத அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்குது. இன்னமும் பாருங்கள், அந்த ஆடு வந்து இன்னும் தலையை குலுக்கலை. அங்கங்கே இருக்கும் மக்கள்லாம் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா வந்து இன்னும் ஆடு வந்து த தலையை குலுக்கலையா, ஆயிரத் ஆயிரத்துக்கு மேலேயே போயிருச்சு. ஆடை வந்து ரெ ரெட்டக்கடை வந்து வெட்டி ஆயிரத்துக்கு மேலேயே வெட்டி போட்டுட்டாங்க, தெய்வத்துக்கு படையல் போட்டாங்க. அப்போ இந்த ஆடு மட்டும் நான் வந்து ஆஹா நான் தலையை குலுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வீம்பு பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து மக்கள் இருக்கிற அங்கங்கே அருகில் இருக்கிற இது பூரா விஷயம் பூரா எல்லாத்துக்குமே தெரிய ஆரம்பிக்குது. அப்போ தெரிய ஆரம்பிக்கிறப்ப என்னடா அப்படி ஒரு ஆடா அப்படின்றத வந்து அப்படியே கூட்டம் வந்து அங்கே அந்த தெய்வத்துக்கு எல்லைக்கு வந்து அதிகமாக க வெளியிலேருந்து வர சுற்றி அப்படியே கூட்டமாக வந்துடுறாங்க. அந்த ஆடை வந்து என்னடா ஏன் குலுங்க மாட்டுது குலுக்க மாட்டுது அப்படின்றப்ப அந்த உறவினர்கள் தான் வந்து அதிகமாக ஐயோ என்னடா தெய்வமே நான் என்ன குத்தம் பண்ணேன் என் குலசாமியே அப்படின்ற மாதிரி தேம்பி தேம்பி கண்ணீர் விட்டுருந்தாங்க. அப்போ மறுபடியும் அவங்க என்னென்னமோ ப பண்ணி பார்க்குறாங்க. ஊதி இந்தா இருக்குல்ல, அந்த பையன் ஊதியெல்லாம் எடுத்து அதை காதில் வந்து தடவி விட்டாங்க, ஊதி போட்டாங்க, மஞ்சள் தண்ணி எல்லாம் அந்த கூலிங்க அந்த எண்ணெயோ ஏதோ ஊற்றுனாங்க. இன்னமும் அந்த ஆடு வந்து குலுக்கலை. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது வந்து வேறு கடை, இதை வேறு கடை வந்து வெட்டி அங்கே அந்த தெய்வத்துக்கு வந்து மேலே வந்து ரத்தம் பலி கொடுப்பாங்க. அந்த அதாவது வந்து அருள்மிகு செந்தாலையான் சுவாமி, இந்த அந்த பார்த்தீங்களா புதுக்கோட்டைன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த சாமிக்கு வந்து என்னன்னா அந்த ஆடை வந்து அந்த கழுத்தை படையல் அந்த ரத்த வாடையை வந்து அந்த மேலே வந்து அந்த தெய்வத்துக்கு வந்து கொடுப்பாங்க. இது ஒரு அவங்களுக்கு அந்த சாமிக்கு வந்து பிடிச்ச ஒரு இதாக அவங்க குலசாமி ஒரு நல்லது செய்யும் அப்படின்றதெல்லாம் அவங்க காணிக்கையாக செலுத்துகிறாங்க. இந்த கடைசி வரைக்கும் இந்த ஆடு வந்து <laughs> இன்னும் குலுக்காமே நான் பார்த்தீங்களா மக்கள் வந்து எல்லாமே கூட்டம் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் வந்து இந்த கூட்டங்கள் வந்து அங்கங்கே செய்தி போய் மக்கள் மத்தியில் அந்த அருகில் இருக்கிற எல்லாமே அந்த ரெட்டைக்கடா வெட்டினவங்க, ரெட்டைக்கடா அந்த பொங்கல் வைக்க வந்தவங்க, குலசாமி கும்பிட வந்தவங்க எல்லாமே வந்து கூட்டம் அலைமோதிருச்சு. அலைமோதுறப்போ வந்து என்னடா அந்த கடா மூட்டை இருக்குங்களா, அந்த நேரத்தில் வந்து இந்த பூஜையெல்லாம் நடத்திட்டு இன்னும் பாருங்க மறுபடியும் அந்த குலுக்க ஆரம்பிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். குலுக்கிருச்சுன்னா படையில் ரெடி பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை வெட்டி அந்த ஆடை வெட்டி தெய்வத்துக்கு படையலாக பண்ணிடுவாங்க. அந்த இப்போ குலுக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஆட்டு ஆட்டுது, அது நல்லா அந்த தலையை குலுக்குனோடனே வெட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பூசாரி விபூதியை எடுத்து அந்த ஆட்டுக்கு வந்து போடுறாரு. அந்த ஆடு தான் ஆ நான் தலையை குலுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி போகுது. இருந்தாலும் அந்த பூசாரி வந்து விபூதியை எடுத்து போடுறாரு. பார்ப்போம் ஆடு வந்து ஆனால் கடைசியில் வந்து என்ன பண்ணும் அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஆடு குலுக்குமா குலுக்காதா என்றதை நீங்கள் பொறுத்திருந்து பார்த்துக்கிட்டே இருங்க. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருங்க. ஆடு வந்து தலையை குலுக்கி இவங்க வந்து ஆடை வெட்டுறாங்களா இல்லையான்றதை இந்த வீடியோவில் முழு முழுசாக பார்க்க போகிறீங்க. பார்த்துக்கிட்டே இருங்க. மறக்காமல் maruthiruvar Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமூக வலைதளங்களை ஷேர் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே.
என்ன வேணும்? அது வாயில வேற லேசா அம்மா வந்துருந்துருக்கு, பார்க்கல நம்ம.
ஆமாம் ஆமாம் ஆ அவர் குடுக்கல தான் கொடுக்க முடியும்.
ம் நம்ம பார்க்கலத்தா, இல்லைன்னா நம்ம பார்த்துருந்தோம்.
பூசாரி சொன்ன மாதிரி ரெட்டை கடை
ரெட்டை வெட்டி.
ஆ போயிடுவோம்.